Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து நான் வந்து ஒரு மூணு டைப்பில் வந்து கொழுக்கட்டை மாவு வந்து இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன். அதை எப்படி செஞ்சுருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். வீட்டிலேயே நான் வந்து இந்த மாவு மூணு டைப்பில் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாவை வந்து யூஸ் பண்ணி நான் வந்து கொழுக்கட்டை பண்ணணும் அப்படின்னா வந்து நல்லாயிருக்கும். அது எப்படிலாம் வந்து மூணு டைப்பில் வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பாக வந்து நான் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். ஃபஸ்ட்டு டைப் வந்து என்னென்னா வந்து பச்சரிசி வந்து மெஷர்மெண்ட்டு கப்பில் ஒரு நாலு கப்பு எடுத்து எடுத்து ஊற வச்சுக்கிட்டேன். ஒரு ரெண்டு அலசு அலசிட்டு ஒரு மூணு மணி நேரம் நல்லா எடுத்து ஊற வச்சுக்கிட்டேன். ஊற வச்சுட்டு அந்த அரிசியை எடுத்து ஒரு வடிகட்டியில் வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கிட்டேன். தண்ணி எல்லாமே ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் எல்லா தண்ணியுமே அது வந்து ஃபில்ட்ரு ஆயிரும். ஆறுனதுக்கு ஆனதுக்கப்புறம் ஒரு நியூஸ் பேப்பரில் வந்து ஃபேன் காற்றுல தான் அது வந்து ஆற வைக்கணும். வெயிலில் ஆற வைக்கக்கூடாது. வெயிலில் ஆற வச்சோம் அப்படின்னா அது வந்து கொழுக்கட்டை ஸ்ட்ரக்சரே வந்து மாறிடும், டேஸ்ட்டும் இருக்காது. ஃபேன் காற்றுல வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ஒரு டூ ஹவர்ஸ் ஆற வச்சோம் அப்படின்னா வந்து அந்த ஈரப்பதம் எல்லாமே வந்து போயிடும். இப்போ அந்த நியூஸ் பேப்பரில் வந்து கொழுக்கட்டை அந்த அரிசி எல்லாத்தையும் வந்து எடுத்து இந்த மாதிரி நல்லா வந்து விரித்து விட்டுக்கணும். அரிசி ஒன்று மேலே ஒன்று படாமல் நல்லா கையை வச்சு நல்லா இந்த விரித்து விட்டுட்டோம் அப்படின்னா வந்து அந்த ஃபேன் காற்றுலேயும் வந்து அந்த ஈரம் எல்லாமே வந்து போயிடும். நான் உங்களுக்கு நான் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்றத காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த நாலு கப்பு மெஷர்மெண்ட்டு கப்பு போட்டிருக்கேன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோ இருக்கும் அந்த அரிசி வந்து. அந்த மெஷர்மெண்ட்டு கப்பு ஒரு கப்பு அப்படின்னு வந்து இரநூத்தம்பது கிராம் அது வந்து ஒரு கிலோ அரிசி இது வந்து. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் நல்லா அந்த ஈரப்பதம் எல்லாமே வந்து போயிருச்சு. ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து நல்லா ஃபேன் காற்றுலேயே நான் வந்து ஆற விட்டுட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து நல்லா வந்து அரைச்சிட்டு வந்து நல்லா சலிச்சிட்டேன். வந்து மாவு சல்லடையை போட்டு சலிச்சிட்டு எடுத்து வச்சுட்டேன். இந்த கொழு இந்த மாவில் வந்து நம்ம வந்து பிடி கொழுக்கட்டை வந்து பண்ணலாம். அடுத்து வந்து மோதகம் பண்ணலாம். எல்லாமே வந்து இந்த மாவில் வந்து பண்ணலாம். ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு நான் மா பிடி கொழுக்கட்டை மோதகம் எல்லாமே நம்ம வீடியோவில் வந்து போட்டிருக்கேன். kitcha veedu சேனலில் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்துக்கங்க எப்படி நான் செய்கிறேன்ட்டு. இந்த மாவில் வந்து பிடி கொழுக்கட்டை மோதகம் எல்லாமே வந்து இந்த மாவில் வந்து செய்யலாம். அடுத்து வந்து அடுத்து வந்து செகண்ட் டைப் வந்து எப்படி பண்ணுறேன் அப்படின்னா வந்து மெஷர்மெண்ட்டு கப்லேயே வந்து ஒரு கப்பு மட்டும் பச்சரிசி எடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து நல்லா வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். க நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு அதை ஒரு பேப்பரில் போட்டு நல்லா ஈரப்பதம் போகிற அளவுக்கு ஃபேன் காற்றுலேயே நல்லா வந்து ஆற வச்சுக்கிட்டேன். அந்த ஈரப்பதம் இல்லாமல் அந்த அரிசி ஒட்டு கையில் தொட்டோம் அப்படின்னா அது அந்த அரிசி வந்து ஒட்டக்கூடாது. ஒரு ஒன்று ரெண்டு தான் அது வந்து ஒட்டணும். அதுதான் வந்து அந்த அரிசி வந்து காஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு பக்குவம் வந்து கொழுக்கட்டை அரிசி மாவுக்கு வந்து. இப்போ பாருங்கள், நான் எல்லாம் ஃபேன் காற்றுல தான் நான் வந்து ஆற விடுறேன். நியூஸ் பேப்பரில் போட்டு ஆற விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இப்போ அரிசி வந்து நல்லா ஈரம் இல்லாமல் நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். நான் கை வச்சு காட்டுறேன். இதுதான் பக்குவம். அரிசி வந்து நல்லா காஞ்சிருச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கணும். அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்து நான் மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். எடுத்துகிட்டு வந்துட்டு பாருங்கள், கையில் இப்படி பிடிச்சாலே வந்து அரிசி வந்து ஒட்டக்கூடாது. ஒட்டாமல் இருக்கிறத வந்து நம்ம அரிசி கரெக்டாக வந்து காய வச்சுருக்கோம் அப்படின்றது ஒரு பக்குவம் வந்து கொழுக்கட்டைக்கு வந்து நம்ம வந்து பாருங்கள், நம்ம மிக்சியில் வந்து நைஸாக வந்து அரைச்சி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், மாவு வந்து எவ்வளோ பக்குவமாக இருக்குது பாருங்கள். நல்லா நைஸாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதாவது ரொம்பவும் ட்ரையாக காஞ்சிருக்கக்கூடாது, ரொம்பவும் ஈரமாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பதத்தில் வந்து மாவு வந்து இருக்கணும். பாருங்கள், அதை ஒரு ஃபில்ட்ரு போட்டு நல்லா மாவு சல்லடையில் போட்டு நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கிறேன். சலிச்சு எடுத்துக்கிட்டு அதை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து இது ஒரு டைப்பு, நான் இப்போ பண்ணுறது வந்து ஒரு டைப்பு. இப்படி வந்து கொழுக்கட்டை மாவு வந்து பண்ணலாம். இப்போ இந்த கொழுக்கட்டை மாவு வந்து ஒரு இட்லி தட்டில் வச்சு நல்லா வந்து அவிச்சு எடுக்கணும். ஃபஸ்ட்டு அந்த சலிச்சு வச்ச மாவை வந்து ஒரு இட்லி தட்டியில் போட்டு நல்லா நான் வந்து எடுத்து அவிச்சு எடுத்துக்கிறேன். ஒரு டென் மினிட்ஸ் வந்து இட்லி தட்டில் வந்து அவிக்கணும். வெறும் நம்ம துணியை போட்டு மா தண்ணியெலாம் எதுவும் கலக்கக்கூடாது. வெறும் மாவை மட்டும் எடுத்து வச்சு துணியை வந்து நல்லா இட்லி துணியை வந்து நல்லா ஈரமாக வச்சுக்கிட்டு நல்லா துணியை நனைச்சிக்கிட்டு அந்த மாவை தூக்கி எல்லாத்தையும் போட்டு அந்த மாவை வந்து லைட்டாக வந்து வேக வைக்கணும். எவ்வளோ நேரம் வேக வைக்கணும் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சோம் அப்படின்னாலே வந்து போதும், கரெக்டாக இருக்கும் இது பண்ணுறதுக்கு. இந்த மாவில் வந்து நம்ம இடியாப்பம் கூட பிணியலாம், அவ்வளவு பூவாக வரும் வந்து இந்த மாவில் வந்து இடியாப்பம் பண்ணணும் அப்படின்னா இந்த டைப்பில் வந்து கொழுக்கட்டை மாவு அரைச்சி இந்த மாவில் வந்து நம்ம இப்படி வேக வச்சு நம்ம மறுபடியும் சலிச்சு நம்ம இது பண்ணி இந்த இதில் வந்து கொழுக்கட்டை இடியாப்பம் எல்லா இதுவுமே வந்து இந்த மாவில் வந்து பண்ணலாம். இது ஒரு டைப்பு. ஆனால் இதில் பண்ணுறது வந்து எல்லாமே சாஃப்டாக இருக்கும். ஏன்னா நம்ம மாவை வந்து வேக வச்சு பண்ணுறோம். அதனால் வந்து கொழுக்கட்டை இடியாப்பம் பூரணம் என்ன செஞ்சாலும் இந்த மாவில் வந்து அவ்வளவு சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நான் வந்து இந்த மாவை எல்லாத்தையுமே வந்து இட்லி தட்டில் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். இது நான் கம்மியாக தான் ஒரு ஒரு கப்பு மெஷர்மெண்ட் கப்பில் தான் வந்து போட்டிருக்கேன். வீடியோ வந்து போடணும் அப்படின்றதுக்காண்டி நான் வந்து ஒரு குடச்சி தான் வந்து நான் வந்து போட்டிருக்கேன். இதை நான் ஏன் இப்படி இன்றைக்கே வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னா, நாளைக்கு வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணி வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்து நாளைக்கு வந்து நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு வந்து கொழுக்கட்டை செய்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு செய்கிறதுக்கு வந்து கொழுக்கட்டை மாவை ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டனால டக்கு டக்கு நம்ம எடுத்து அந்தந்த இதுக்கு வந்து வெல்லம் காய்ச்சிட்டு தேங்காய் துருவி இது போட்டு எல்லாமே நம்ம வந்து ஈஸியாக சீக்கிரம் நம்மளுக்கு வந்து வேலை முடியும். கொழுக்கட்டை செஞ்சுருக்கோம், இவ்வளவு கொழுக்கட்டை நம்ம செஞ்சுருக்கோம் அப்படின்ற ஒரு இதுவே வந்து நம்மளுக்கு வந்து இருக்காது. வேலை வந்து நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக முடியும். அதனால தான் நான் இன்றைக்கே வந்து மாவு எல்லாமே நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். மா கொழு பிடி கொழுக்கட்டைக்கு, பூர்ணத்துக்கு, மோதகத்துக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். நாளைக்கு எனக்கு இதை பண்ணுறதுக்கு வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வந்து நான் ச கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு வந்து எனக்கு ஈஸியாக இருக்கும் வேலை செய்கிறதுக்கு வந்து. இப்போ இட்லி சட்டியில் தண்ணி கொதிக்கவும் நம்ம அந்த மாவு எடுத்து வச்ச மாவை தூக்கி நம்ம அதை எடுத்து வேக வச்சுருவோம். ஒரு பத்து நிமிஷம் வந்து இந்த மாவு வந்து நல்லா வந்து வேகட்டும்.
வெந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன் பாருங்கள். மாவு வந்து இப்படி பிடிச்சு பார்த்தோம் அப்படின்னா வந்து திரி திரியாக வரும். அதுதான் மாவு வெந்ததுக்கான பக்குவம். ஒரு பத்து நிமிஷம் வேக விடணும். அதுக்கு மேலெல்லாம் நம்ம வந்து வேக விடக்கூடாது. அதுக்கு மேலே நம்ம வேக விட்டோம் அப்படின்னா வந்து மாவு வந்து ரொம்ப கெட்டிப்பட்டுரும். அதனால் மாவு எடுத்து இப்படி பிரித்து எடுத்து பார்த்து இப்படி கையில் இப்படி எடுத்து நசுக்கி பார்த்தோம் அப்படின்னா வந்து திரி திரியாக வரும். அதுதான் மாவு பக்குவம். இப்போ மாவு வந்து நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறம் எடுத்து இட்லி சட்டியிலேருந்து எடுத்து அதை ஒரு பேப்பரில், நியூஸ் பேப்பரில் போட்டு கொஞ்சம் நேரம் அந்த மாவு வந்து சூடாக இருக்கும்ல, அதனால் வந்து அதை வந்து ஒரு நியூஸ் பேப்பரில் போட்டு நல்லா வந்து ஆற வச்சுருவோம். ஃபேன் காற்றுலேயே ஆற வச்சுருவோம். ஏன்னா வெயிலில் வந்து இதை போடக்கூடாது. கொழுக்கட்டை மாவு பொதுவாகவே வந்து ஃபேன் காற்றுல தான் எல்லாமே ஆற விடணும். வெயிலில் ஆற வச்சோம் அப்படின்னா வந்து அதோடைய பக்குவமே வந்து மாறிடும். பாருங்கள், இதை ஒரு நியூஸ் பேப்பரில் எடுத்து அந்த இட்லி சட்டியில் உள்ள மாவை, நான் வேக வச்ச மாவு எல்லாத்தையுமே எடுத்து இந்த நியூஸ் பேப்பரில் வந்து நான் வந்து போட்டுக்கிறேன். பாருங்கள், அது கெட்டி கெட்டியாக வெந்து எப்படி கொழுக்கட்டை மாவு வந்து எப்படி இருக்கும் பாருங்கள். இந்த மாவு வந்து அவ்வளவு சாஃப்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருக்கிறனால இந்த மாவு வந்து கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு எல்லாம் பூரணம், கொழுக்கட்டை, மோதகம், அதே மாதிரி இடியாப்பம் எல்லாமே அவ்வளவு சாஃப்டாக வரும். இந்த மாவில் வந்து உங்களுக்கு ஒரு நாள் வந்து நான் இடியாப்பம் வந்து செஞ்சு காட்டுறேன். இப்படி செஞ்சு அவ்வளவு சாஃப்டாக வரும் வந்து. அடுத்து வந்து தேர்ட், இப்போ வந்து மாவு எல்லாமே வந்து அது சூடு ஆறுனதுக்கப்புறம் அதை எடுத்து மறுபடியும் ஒரு தடவை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இப்போ வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து செகண்ட் மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு கொழுக்கட்டைக்கு வந்து. இது ஒரு டைப்பாக வந்து பண்ணலாம் கொழுக்கட்டை மாவு வந்து. இதை வந்து செகண்ட் யூஸ் வந்து இடியாப்ப மாவும் பண்ணிக்கலாம். இந்த மாவு வந்து எவ்வளவு நைஸாக சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள் மாவு. இதை ஒரு ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும், எப்பயுமே வந்து கெட்டு போகாது. அடுத்து வந்து தேர்ட் டைப் வந்து இட்லி அரிசி வந்து ஒரு கப்பு வந்து போட்டுக்கிட்டேன். மெஷர்மெண்ட் கப்பு எடுத்து போட்டுட்டு அதை ஒரு மூணு மணி நேரம் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த இட்லி அரிசியில் வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா வந்து பூரண கொழுக்கட்டை வந்து பண்ணுவேன். பூரண கொழுக்கட்டை வந்து இந்த இட்லி அரிசியில் பண்ணணும் அப்படின்னா அவ்வளவு சாஃப்டாக வரும். ஆல்ரெடி உங்களுக்கு நான் வந்து வீடியோ வந்து இட்லி அரிசியில் வந்து பூரண கொழுக்கட்டை வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு நம்மளோட kitcha veedu சேனலில் வந்து இருக்குது பாருங்கள். அதே மாதிரி வந்து நம்ம நியூஸ் பேப்பரில் எடுத்து மூணு மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் அந்த இட்லி அரிசியை எடுத்து நல்லா வந்து ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரம் ஆற வச்சுட்டோம் அப்படின்னா அந்த தண்ணி எல்லாமே வந்து இஞ்சிரும். இஞ்சிட்டு அரிசி நல்லா வந்து காஞ்சிரும். காஞ்சு பாருங்கள், கையில் பிடிச்சு பார்த்தோம் அப்படின்னா அந்த அரிசி வந்து ஒட்டாது கையில். அதை ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கடுத்து என்ன பண்ணணும்னா அது ஒரு ஃபில்ட்ரு, மாவு ஃபில்ட்ரு போட்டு நல்லா வந்து சலிச்சுக்கணும். நைஸாக சலிச்சு எடுத்து வச்சுக்கணும். அவ்வளோதான் வந்து இதோட இது இதோட பக்குவம் வந்து. இதை எடுத்து வச்சுட்டு இதில் வந்து நம்ம பூரணம் வந்து எப்படி பண்ணுவோம் அப்படின்னா வந்து இந்த மாவில் வந்து லைட்டாக வேணுன்ற அளவு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கிட்டு அடுப்பில் வச்சு நல்லா கிண்டிட்டு மேல் மாவு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அந்த இட்லி அரிசியில் வந்து அவ்வளவு சாஃப்டாக வரும் பூரணம். அந்த இட்லி அரிசி பூரணம் மாவில் வந்து வந்து இட்லி பூரணம் செஞ்சோம் அப்படின்னா வந்து அவ்வளவு சாஃப்டாக வரும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நான் இந்த மாதிரி மூணு டைப்பு மாவு வந்து இன்றைக்கி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நாளைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு வந்து கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு இப்போ ரெடி பண்ணி எல்லாமே ஃப்ரிட்ஜில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நாளைக்கு வந்து எனக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். kitcha veedu சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாவு எல்லாமே நான் சலிச்சு எடுத்து நான் வச்சுக்கிறேன். பாருங்கள், நல்லா தட்டி விட்டு அதை ஈரப்பக்குவமாக இருக்கிறனால நல்லா கை விட்டு நல்லா இது பண்ணணும் அப்படின்னா அந்த மாவு எல்லாமே நல்லா நைஸாக வந்து சலிச்சுட்டு வந்துடும். வந்து பாருங்கள், மூணாவது மாவும் நான் வந்து மூணாவது டைப் மாவும் வந்து ரெடி பண்ணிட்டேன். இட்லி அரிசியில் வந்து மாவு வந்து ரெடி பண்ணிட்டேன். இதை வந்து பூரணத்துக்கு வந்து நான் வந்து யூஸ் பண்ணிக்குவேன். நாளைக்கு வந்து இதில் தான் நான் வந்து பூரண கொழுக்கட்டையும் நான் வந்து பண்ணுவேன். பூரண கொழுக்கட்டை வந்து பச்சரிசியை விட வந்து இட்லி அரிசியில் பண்ணணும் அப்படின்னா அவ்வளவு சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால தான் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். என்னுடைய வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா kitcha veedu சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.